அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது nadhi isai கேட்போம். kandhapuranatத்தின் நான்காவது பகுதியை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. முருகப்பெருமான் வீரபாகுவை அழைத்தார். வீரபாகு, நான் யாரையும் அழிக்க வேண்டும் என்று நினைப்பவன் அல்ல. என்னை தனிப்பட்ட முறையில் திட்டுபவர்களை கூட நான் பொறுத்துக் கொள்வேன். ஆனால் என் அடியார்களுக்கு ஒரு துன்பம் என்றால் அதை பொறுத்து கொள்ள மாட்டேன். பத்மாசுரனின் சகோதரர்கள் அதைத்தான் செய்கிறார்கள். எனவே அவர்களை அழிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளேன். முதலில் இந்த தாரகாசுரனை ஒழிக்க வேண்டும். யானை முகம் கொண்ட அவனையும் அவனது படையையும் சாதாரணமாக எடை போட்டு விடாதே. எப்போதுமே எதிரிகள் நம்மை விட வலிமை வாய்ந்தவர்கள் என்பதை யாரொருவன் அலட்சியம் செய்கிறானோ அவனை வெற்றி தேவி நெருங்க மாட்டாள். இதை நீ மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ உடனே தாரகனின் கோட்டைக்குள் செல். நமது படைத்தலைவர்கள் ஐம்பத்து நான்கு பேரை உடன் அழைத்துச் செல். அவர்களது தலைமையில் நம்மோடு வந்த படையில் பாதி பேரை அணிவகுக்கச் செய். ஒட்டுமொத்த தலைமை பொறுப்பும் உன்னை சேரும். துணைப்படை தலைவராக தம்பி வீரகேசரியை நியமித்துவிடு. உம் சற்று கூட தாமதிக்க வேண்டாம். நான் பின்னாலேயே கிளம்பி வருகிறேன் என்றார். வீரபாகு படைகளை கனப்பொழுதில் ஆயுதப்படுத்தி தாரகனின் கோட்டை நோக்கி புறப்பட்டான். இந்நேரத்தில் அசுரர்கள் வாழ்ந்த மகேந்திரபுரி பட்டினத்தில் அபசகுணங்கள் தோன்றின. கழுதைகள் கத்துவது போல மேகக்கூட்டங்கள் சப்தங்கள் எழுப்பின. வானத்திலிருந்து இரத்த மழை பெய்தது. நரிகள் காரணமின்றி ஊளையிட்டன. மேகம் சூழ்ந்ததால் சூரியனை காணவில்லை. அதிகாலை வேளையில் சூரியன் உதிக்காத நாள் ஒரு நாட்டுக்கு நல்லதை செய்யாது. மக்கள் துன்பப்படுவர். கடும் மழை காலத்தில் கூட சூரிய ஒளி அதிகாலை பொழுதில் தெரியாவிட்டால் ஆபத்து விளையும். அசுரர் வீட்டு பெண்கள் தங்களை கண்ணாடியில் பார்த்து அலங்கரிக்கச் சென்ற போது தங்கள் கணவன்மாரின் தலையற்ற உடல்கள் கண்ணாடியில் தெரிவது போல் கண்டு அலறினர். நீர்நிலையில் வானவில் தெரிந்தது. இவையெல்லாம் அந்த நாட்டுக்கு அழிவை கொண்டு வரப்போகிறது என்பதை உணர்ந்தனர் அசுரர்கள். ஆனாலும் ஜென்ம புத்தி மாறுமா? அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. வீரபாகுவின் படைகள் கோட்டைக்குள் சென்று விட்டன. தடுத்த வாயிற்காவலர்களை தவிடு பொடியாக்கிவிட்டது வீரபாகுவின் படைகள். கோட்டைக்குள் முருகனின் படை நுழைந்து விட்டது என்ற தகவல் தாரகனுக்கு பறந்தது. உடனடியாக அவன் போர் முரசறைந்தான். கையில் பல்வேறு ஆயுதங்களை சுமந்து கொண்டு தாரகனின் படைகள் தேவ படைகளுடன் மோதின. இரு தரப்பிலும் பயங்கர சேதம். இரு தரப்புமே சமநிலையில்தான் போரிட்டன. வீரபாகுவை ஒழித்து கட்ட தாரகனே நேரில் போர்க்களத்துக்கு வந்துவிட்டான். அவனை துணை தளபதி வீரகேசரி எதிர்த்தான். இருவரும் அம்பு மழை பொழிந்தனர். தாரகன் விடுத்த அம்புகளை வீரகேசரி தன் அம்புகளால் அடித்து நொறுக்க பதிலுக்கு வீரகேசரி விடுத்த அம்புகளை தாரகன் தன் கதாயுதத்தால் அடித்து நொறுக்கிவிட்டான். ஒரு கட்டத்தில் வீரகேசரி மீது அதி பயங்கர அம்புகளை ஏவினான். அவற்றை தடுக்க முடியாத கேசரி மயக்கமடைந்து கீழே விழுந்தான். நிலைமையை புரிந்து கொண்ட வீரபாகு தாரகனின் முன்னால் வந்தான். தாரகா, மரியாதையாக சரணடைந்து விடு. என் கண்ணில் பட்ட எதிரிகள் உயிர் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. என் காலில் விழுந்துவிடு என எச்சரித்தான். தாரகன் நகைத்தான். ஏய் பொடிப்பயலே, உன் தலைவன் முருகனே எனக்கு தூசு. அப்படி இருக்க நீ எல்லாம் ஒரு ஆளா? நீ அனுப்பிய உன் துணைப்படை தளபதி என் அம்புகளின் தாக்கத்தால் மயங்கி கிடப்பதை பார்த்துமா உனக்கு புத்தி வரவில்லை? உன்னை என் ஒரே அம்பில் மாய்த்து விடுவேன். சிறுவன் என்பதால் விடுகிறேன். ஓடு, ஓடிவிடு என எச்சரித்தான். வீரபாகு பயங்கரமாகச் சிரித்தான். அம்பு மழை பெய்யச் செய்தான். எதற்கும் கலங்காத தாரகன் தனது தும்பிக்கையாலேயே அத்தனையும் நொறுக்கிவிட்டான். கோபத்தில் தன் கதாயுதத்தால் பூமியின் மீது ஓங்கி அடித்தான். அதன் பலம் தாங்காத பூமி இரண்டாக பிளந்துவிட்டது. வெப்பத்தை தணிக்கும் ஆற்றல் வெப்பத்துக்கே உண்டு என்று அறிவியல் ரீதியாக சொல்வார்கள். இதை நமது ஆன்மீகம் என்றோ கண்டுபிடித்திருக்கிறது. தாரகன் வீரபாகுவின் மீது ஆக்னேயம் என்ற அஸ்திரத்தை எய்தான். இந்த அம்பு எய்யப்பட்டால் அந்த இடம் தீப்பிடித்து நாசமாகிவிடும். இப்போது குண்டு போட்டால் தீப்பிடிப்பது போலத்தான் இதுவும். பதிலுக்கு வீரபாகுவும் அதைவிட சக்தி வாய்ந்த ஆக்னேய அஸ்திரத்தை எய்தான். தாரகன் விடுத்த அம்பால் எரிந்த தீயை வீரபாகுவின் அம்பு உருவாக்கிய தீ அணைத்து விட்டது. திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யனை அழித்த பிறகும் கோபம் தணியாமல் நிற்க சிவபெருமான் நரசிம்மத்தை விட அதிக கடுமை கொண்ட சரபேஸ்வர வடிவம் எடுத்து நரசிம்ஹரின் கோபத்தை அடக்கியது போன்ற நிலைமை இங்கே இருந்தது. இப்படியாக வாருணம், சௌரம், நாராயணாஸ்திரம் போன்ற பல அஸ்திரங்களால் இருவரும் போரிட்டனர். எதற்கும் பணியாத தாரகனை நோக்கி தன்னிடம் இருந்து கடைசி அஸ்திரமும் எப்பேற்பட்ட இடத்தையும் பொடி பொடியாக்கும் வீரபத்ரம் என்ற அஸ்திரத்தை வீரபாகு எய்தான். நெருப்பு ஜுவாலையாய் கக்கிக் கொண்டு அது தாரகனை நோக்கி பாய்ந்தது. அந்த உக்கிரத்தை தாரகனால் தாங்க முடியவில்லை. வீரபத்ர அஸ்திரத்தை கண்டு நடுங்கிய தாரகன் அங்கிருந்து தப்பித்தால் போதுமென ஓட்டம் பிடித்தான். கிரௌஞ்ச மலைக்குள் அவன் புகுந்து தன் வடிவத்தை சுருக்கிக் கொண்டு ஒரு குகையில் ஒளிந்திருந்தான். தேவப்படைகள் ஆரவாரம் செய்தன. இருப்பினும் அவனை கொன்றாக வேண்டும் என்ற முருகனின் கட்டளை வீரபாகுவை உந்தி தள்ளவே அவன் கிரௌஞ்ச மலைக்குள் நுழைந்தான். உள்ளே சென்றானோ இல்லையோ, பொறியில் சிக்கிய எலி போல மாட்டிக்கொண்டான். இவனுடைய வருகைக்காகவே காத்திருந்த கிரௌஞ்சமலை தன் வாலை மூடிக்கொண்டது. அது தாரகனின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு அவ்வாறு நடந்து கொண்டது. ஒரே இருள், கண் தெரியாமல் திண்டாடினான் வீரபாகு. இருப்பினும் தட்டு தடுமாறி எங்காவது தாரகன் ஒளிந்திருக்கின்றானா என தடவி தடவி பார்த்தான். அங்கிருந்து வெளியே செல்லவும் முடியவில்லை. முருகா, இது என்ன சோதனை? வீரபாகு என்று சொல் கேட்டால் உலகமே நடுங்கிய காலம் முடிந்து விட்டதா?
என் வீரச்சரிதம் அவ்வளவுதானா? உன் கட்டளையை நிறைவேற்றாமல் தோற்றுவிடுவேனோ? உமாதேவியின் புத்திரனே, என்ன செய்வது என புரியவில்லையே என முருகனை தியானித்தான். உள்ளே சென்ற வீரபாகு வெளியே வராதது கண்டு தேவப்படைகள் வெளியே வருந்தி நின்றனர். உடனே வீரகேசரியும் லட்சம் பூதகணங்களும் குகைக்குள் புகுந்து வீரபாகுவை மீட்கச் சென்றனர். படைகள் தன் அருகே வந்ததும் கிரௌஞ்சமலை தன் வாசலை மிக பெரிய அளவில் திறந்தது. அவர்கள் காற்றினும் வேகமாக உள்ளே புகுந்தனர். அவ்வளவுதான். லட்சம் பேரையும் உள்ளடக்கி வாயை மூடிவிட்டது. எங்கும் இருள். படைகள் திணறின. இதுதான் சமயம் என வெளியே நின்ற தேவ படைகளை அசுரர்கள் துவம்சம் செய்தனர். அவர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓடினர். தாரகன் வேறொரு வாசல் வழியாக வெளியேறிவிட்டான். அட்டகாசமாக சிரித்தான். வீரபாகுவாம் வீரபாகு, அவனை நான் ஒழித்து விட்டேன் என ஆர்ப்பரித்துச் சிரித்தான். அசுரப்படைகள் ஹோவென எழுப்பிய கூச்சல் அந்த பகுதியை நிலநடுக்கம் போல நடுங்கச் செய்தது. அப்போது நாரதர் அங்கு வந்தார். சிதறி ஓடிய படைகளை கண்டார். உடனடியாக முருகப்பெருமானை தஞ்சமடைந்தார். முருகா, நீ இருந்தும் இப்படி நடக்கலாமா? தாரகன் உன் தம்பி வீரபாகு, வீரகேசரி ஆகியோரை கிரௌஞ்சனிடம் ஒப்படைத்து விட்டான். இப்போது அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்பதே தெரியவில்லை. இன்னும் நீ அமைதியாக இருந்தால் தேவர்கள் இனம் அழிந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. உன்னையே எந்த நாளும் வணங்கும் உன் தொண்டர்களை நீ கைவிடலாமா என்றார். முருகன் ஆவேசப்பட்டார். வாயுவை அழைத்தார். வாயு பகவானே, நீர் உடனடியாக தேரில் குதிரைகளை பூட்டும். தேர் கிரௌஞ்சமலைக்கு செல்லட்டும் என்றார். நாரதர் மகிழ்ந்தார். கிரௌஞ்சமலை அடிவாரத்தில் அசுரப்படைகள் ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தன. ஒளிந்திருந்த தேவர் படை முருகனின் தேரை கண்டதும் ஆரவாரம் செய்து வெளிப்பட்டனர். அவர்கள் மனதில் நம்பிக்கை வந்தது. தாரகன் ஒழிந்தான் என கூச்சலிட்டனர். தேவர்கள் திடீரென வெளிப்பட்டதையும் சூரியனை மிஞ்சும் ஒளியையும் இதுவரை கண்டிராத சுந்தர வதனமும் கொண்ட ஒரு இளைஞன் தேரில் ஒய்யாரமாக அமர்ந்திருப்பதை தாரகனும் கவனித்தான். அந்த இளைஞனை பார்த்ததும் அவன் மனதில் தானாகவே ஒரு மரியாதை பிறந்தது. ஏனோ அவன் அருகில் சென்று அவனை பார்க்க வேண்டும் என தோன்றியது. அவன் தன் தூதனை அழைத்தான். தூதனே, அந்த தேரில் நிற்கும் இளைஞன் இவ்வளவு தேஜசுடன் திகழ்கிறானே, இது போன்ற அழகுள்ளவனை நான் இதற்கு முன் பார்த்ததில்லையே. சிவபெருமானின் நெற்றியிலிருந்து கிளம்பும் தீப்பொறிகளை விட அதிக பிரகாசமாக இவனது முகம் விளங்குகிறதே. இவனை பார்த்தால் கையெடுத்து வணங்க வேண்டும் போல் இருக்கிறதே. அழகில் மன்மதன் கூட இவன் அருகே நிற்க முடியாது போல தோன்றுகிறதே என்றான். தூதன் அவனிடம், எங்கள் மாமன்னரே, நீங்கள் சொல்வது அத்தனையும் நிஜமே. இவ்வுலகில் இவரை யாரோ என நினைத்து விடாதீர்கள். ஆலகால விஷத்தை உண்டவரும் யாராலும் அணுக முடியாதவரும் மன்மதனை எரித்தவரும் யமனையே உதைத்தவருமான பரமேஸ்வரனின் இளைய புத்திரன்.
அவரது நெற்றிக் கண்ணிலிருந்து அவதாரம் செய்தவன். அவனை வடிவேலன் என்றும் முருகன் என்றும் குமரன் என்றும் கந்தன் என்றும் கடம்பன் என்றும் கார்த்திகேயன் என்றும் இன்னும் பல திருநாமங்களாலும் புகழ்வர் அவனது பக்தர்கள். இவனை எதிர்க்க இவரது தந்தை பரமேஸ்வரனால் கூட முடியாது என்றான். உடனே தனது தேரை முருகனின் தேர் அருகில் கொண்டு நிறுத்தும்படி சாரதிக்கு உத்தரவிட்டான். முருகனை கண்கொட்டாமல் பார்த்தான். ஆறு முகங்கள், பன்னிரண்டு கைகள், அனைத்திலும் ஒளிரும் ஆயுதங்கள், கமலம் போல் முகம், இத்தனையும் தாரகனை கவர்ந்தன. மெய் மறந்து அப்படியே நின்றான். இந்த உலகில் கெட்டதுக்குத்தான் காலம், நல்லதுக்கு காலமில்லையே என்பார்கள். தானம் தவமெல்லாம் செய்தும் கடவுள் சிலர் பக்கம் வருவதே இல்லை. முனிவர்கள் கூட பல்லாயிரம் ஆண்டுகள் தவம் செய்தால்தான் கடவுள் காட்சி கொடுப்பாராம். ஆனால் கேடு கெட்ட குணங்களை உடைய ஒரு அசுரன் முன்னால் அவன் கூப்பிடாமலேயே வந்து நிற்கிறார். தன்னை எதிர்க்கப் போகிறான் என தெரிந்தும் நிற்கிறார். ஏன் தெரியுமா? நல்லவர்களை ஆட்கொள்வது இறைவனுக்கு எளிது. அவனுக்கு சொர்க்கத்தில் இடம் ஒதுக்கி வைக்கப்பட்டு விடுகிறது. அசுர குணங்கள் கொண்டவர்களைத்தான் திருத்தி ஆட்கொள்ள வேண்டியிருக்கிறது. இதற்காகத்தான் கடவுள் கெட்டவர்கள் பக்கம் அதிகமாக செல்கிறார். கெட்டவர்கள் பணக்காரர்களாக இருக்கும் ரகசியம் கூட இதுதான். அதற்காக நான் கெட்டவனாக மாறிவிடட்டுமா என கேட்காதீர்கள். வடிவேலனை பார்த்து அதிசயித்து மெய்மறந்த தாரகன் அவரிடம் பேசினான். முருகா, உன்னை பெற்றதால் அந்த பரமசிவனார் பாக்கியசாலியாகிறார் அன்பனே. எங்கள் அசுர வம்சத்திற்கும் தேவ வம்சத்திற்கும் காலம் காலமாக தீரா பகை இருந்து வருகிறது. அதை நான் தீர்த்துக் கொண்டிருக்கிறேன். உன் தந்தை பரமேஸ்வரனே எனக்கும் என் சகோதரர்களுக்கும் சகல சக்தியையும் அருளியிருக்கிறார். அவ்வகையில் உன்னையும் அவரைப் போலவே வழிபட காத்திருக்கிறேன். அதனால் எங்கள் விஷயத்தில் நீ தலையிடாதே என்றான் பணிவான வார்த்தைகளால். வடிவேலன் இடியிடியெனச் சிரித்தான். தாரகா, நன்றாக இருக்கிறது உன் பேச்சு. உலகத்தை சிருஷ்டிக்கும் பரமசிவனாரின் கருணையே உன்னை அழிக்க வேண்டும் என்பதுதான். ஏனெனில் பரமசிவனார் உனக்கு வரமளிக்கும் போது என்ன சொன்னாரோ அதை நீ மீறிவிட்டாய். இறைவன் வரம் தருவது உலகத்திற்கு நன்மை செய்வதற்காக. நீயோ உலகத்தையே அழித்துக் கொண்டிருக்கிறாய். பிற உயிர்களை துன்புறுத்துகிறாய். பிறரை மதிக்காதவனுக்கும் கொடுமைப்படுத்துபவனுக்கும் இறைவன் கொடுத்த வரங்கள் பலிப்பதில்லை. சிவனார் இட்ட கட்டளைப்படி உன்னை ஒழிக்கவே வந்திருக்கிறேன். உன் மரண ஓலையை பிடி என்றார் கம்பீர குரலில். அவ்வளவுதான். தாரகனுக்கு பொறுமை போய் அசுரகுணம் தலைக்கேறிவிட்டது. சிறுவனே, இங்கே நின்று என்ன உளறிக் கொண்டிருக்கிறாய்? நான் விஷ்ணுவையும் பிரம்மனையும் இந்திரனையும் வென்றவன். விஷ்ணு அவரது சக்கரத்தை என் மீது ஏவிய போது அது என் நெஞ்சில் பட்டு பதக்கமாக ஒட்டி கொண்டிருப்பதை பார். அத்தகைய தைரியம் படித்த என்னை ஒழித்து விடுவேன் என சாதாரணமாக சொல்கிறாயா? என் முன் நிற்கும் தகுதி கூட உனக்கில்லை. ஓடிவிடு, போய் தாய் தந்தையுடன் சுகமாக இரு என்றான் ஆணவத்துடன்.
கர்வம் பிடித்தவனே, தன் சுயபலத்தை தம்பட்டம் அடிப்பவன் வீரனே அல்ல. தைரியசாலிகள் செயலில்தான் தைரியம் காட்டுவார்கள். மற்றவர்கள் அதை பார்த்து புரிந்து கொள்வார்கள், புகழ்ந்து தள்ளுவார்கள். உன்னை நீயே புகழ்ந்ததன் மூலம் இறைவனிடம் பெற்ற வரத்தை நீ இழந்து விட்டாய். வா போருக்கு என்று அறைகூவல் விடுத்தார் முருகன். பொறுமை இழந்த தாரகன் முருகன் மீது அம்பு மழை பொழிய அவற்றையெல்லாம் அடித்து நொறுக்கினார் கந்த பெருமான். அதி பயங்கர யுத்தம் நடந்தது. எல்லா அஸ்திரங்களையும் அடித்து நொறுக்கி தாரகனின் தும்பிக்கை துண்டு துண்டாக்கினார் வடிவேலன். ஆனால் அது மீண்டும் முளைத்தது. பல மாயங்கள் செய்து மீண்டும் மீண்டும் பிழைத்த அவன் ஒரு கட்டத்தில் கிரௌஞ்ச மலைக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். கந்தன் கிரௌஞ்ச மலை மீது தன் வேலை எறிந்தார். அதன் சக்தி தாளாமல் மலையாய் நின்ற கிரௌஞ்சன் என்ற அந்த அசுரன் தன் உயிரை விட்டான். உயிரற்று சாய்ந்த அந்த மலையை வேலால் கிழித்த வேலன் உள்ளிருந்த வீரபாகு மற்றும் வீரர்களை மீட்டார். அவர்கள் ஆரவாரத்துடன் வெளியே வந்தனர். மறைந்திருந்த துவாரகன் வித்யுன்மாலி, தாரகாக்ஷன், கமலாக்ஷன் என்ற பெயரில் மூன்று வடிவங்களை எடுத்தான். மூன்று நகரங்களை அமைத்து அதில் ஒளிந்து கொண்டான். முருகப்பெருமார் பரமசிவனார் போல உருமாறி அந்த நகரங்களை எரித்தே அழித்தார். அங்கிருந்து தப்பிய தாரகனை வேலெறிந்து வீழ்த்தினார். சற்றும் எதிர்பாராத விதமாக தாரகன் போர்க்களத்தில் விழுந்து மாண்டான். வானவர்கள் மலர் மாறி பொழிந்தனர். தாரகனின் படை சிதறியது. அவர்களை வீரபாகு தலைமையிலான தேவர் படை துவம்சம் செய்தது. போர்க்களத்தில் ஒரு அசுர உயிர் கூட மிஞ்சவில்லை. தாரகன் மடிந்தான் என்ற செய்தி அறிந்து அவனது மனைவி கௌரியும் மற்ற ஆசை நாயகியரும் ஓடி வந்தனர். அன்பரே, விஷ்ணுவாலும் தேவேந்திரனாலும் வெல்ல முடியாதவரும் பரமசிவனாரிடம் சாகாவரம் பெற்றவருமான உங்களுக்கா இந்த கதி நேர்ந்தது? இனி நீங்கள் சென்றுள்ள உலகத்திற்கே வருவோம். ஒரு சிறுவனிடம் உங்கள் கணவன் தோற்றான் என சிறுவர் பிறர் பேசுவது எங்கள் காதில் விழுமுன் உங்களை நாடி வந்து விடுகிறோம் என்று கதறினர். தன் தந்தை இறந்த செய்தி அறிந்து தாரகனின் மகன் அசுரேந்திரன் ஓடி வந்தான். அவன் தந்தையின் உடல் மீது விழுந்து கதறினான். அப்பா, ஒரு சிறுவனிடம் தோற்று அசுர குலத்திற்கு தீரா களங்கத்தை ஏற்படுத்தி விட்டீர்களே, இது எப்படி சாத்தியமாயிற்று? ஆயினும் உங்களுக்கு நேர்ந்த இந்த இழுக்கிற்கு நான் பிராயச்சித்தம் செய்வேன். எந்த சிறுவன் உங்களை தோற்கடித்தானோ அந்த சிறுவனுக்கு நான் பாடம் புகட்டுவேன், இது சத்தியம் என சபதம் செய்தான். பின் அகில் சந்தனக்கட்டைகளை அடுக்கி அதன் மீது தந்தையின் உடலை வைத்து சகல மரியாதைகளுடன் தகனம் செய்யச் சென்றான். அவனது தாய்மார்கள் தங்களையும் சிதையில் வைத்து தகனம் செய்யும்படி அடம் பிடிக்கவே அவர்களையும் சிதையில் அமர வைத்து தீ மூட்டினான். இறுதி காரியங்களை முடித்த பின் கோபமும் வருத்தமும் பொங்க தன் பெரியப்பா சூரபத்மனின் நகரான வீரமகேந்திர பட்டணத்தை வந்தடைந்தான். நீங்கள் இதுவரை கேட்டது கந்தபுராணத்தின் நான்காம் பகுதி. மீண்டும் கந்தபுராணத்தின் ஐந்தாம் பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.